அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குடும்ப தலைவி. இன்றைக்கி ஒரு சூப்பரான சைட் டிஷ் தாங்க. நிறைய பேருக்கு சிக்கன் தொக்குனா பிடிக்கும். அதுலேயும் இந்த மாதிரி சிக்கன் தொக்கு செஞ்சு பாருங்கள். இது தொக்குன்னு சொல்லலாம், சுக்கான்னு சொல்லலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் சிக்கன் ஒரு 1/4 கிலோவுக்கு கூட ஒரு 300 கிராம் இருக்கும். அதை நல்லா வாங்கி கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதில் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் சின்ன சின்னதாக இருக்கிறத ஒரு 4 வெங்காயத்தை மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 4 தக்காளி, இது எல்லாத்தையும் ராவாக சாப் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இதில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அது கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகு 1/4 ஸ்பூன், சீரகம் 1/4 ஸ்பூன், ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா சூப்பராக கலரே பார்க்க செவ செவ செவன்னு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததை நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க இந்த சிக்கனில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். போட்டு நல்லா அழுத்தி பிசைய தேவையில்ல, அப்படியே நம்ம விரல்களால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா எவ்வளோ நேரத்துக்கு உங்களால் ஊற வைக்கிறதுக்கு டைம் இருக்கோ அவ்வளோ நேரத்துக்கு ஊற வச்சு செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு இப்போ நல்லா ஒரு 2.5 மணி நேரத்துக்கு இது நல்லா ஊறி இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு இது அப்படியே குக்கரில் தான் செய்ய போகிறேன். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு குவான்டிட்டி பத்துமோ அந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இப்போ சின்ன குக்கர் தான் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் நம்ம அந்த ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சிக்கனையுமே இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம மொத்தமே தண்ணி சேர்க்குறது. நிறைய தண்ணி விடாதீங்க, ஏன்னா இது சுக்காவாக கொஞ்சமாக தொக்கு மாதிரி செய்கிறதுனால தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்ல. சிக்கன்லேருந்தே தண்ணி பிரிஞ்சு வரும். இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு சிக்கன் நல்லா வெந்து வேணும்னா ஒரு 2-3 விசில் விடுங்க. நான் 2 விசில் விட்டுட்டு இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். விசில் போயிடுச்சு. சூப்பராக சிக்கன் வெந்திருக்கு. தண்ணி பாருங்கள், நம்ம கொஞ்சோண்டு தான் நான் விட்டேன், அதுலேயே இவ்வளோ தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கனும் சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இன்னொரு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பேனில் நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்ல. இந்த பேன் சூடானதும் குக்கரில் இருக்கிறத எடுத்து அப்படியே இந்த பேனில் சேர்த்துக்கோங்க. நான் பேன் வச்சுருக்கேன், நீங்கள் கடாய் இருந்தாலும் கடாயிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு அப்படியே உங்களுக்கு எந்த பதத்துக்கு சுக்காவாக வேணும்னு பார்த்துட்டு அப்படியே சுண்டை விட்டு இறக்கிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சுண்டிருச்சு. எனக்கு இந்த சுண்டின பக்குவம் எனக்கு கரெக்டாக இருக்கும். சாப்பாட்டுக்காக தான் நான் செஞ்சுருக்கேன். ஸோ இப்போ இதில் கொத்தமல்லி தூவி வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சிங்கன்னா சூப்பரான சிக்கன் சுக்கா, சிக்கன் தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், யாருக்காவது தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காக சமைக்கிறோன்றதை நினச்சிக்கிட்டே சமைங்க, ருசி தானாக வரும். உங்களுக்கு யாருக்காவது ஹோம் ஃபுட்ஸ், ஹோம்மேடு இட்லி பொடி இந்த மாதிரி ஏதாவது தேவைப்பட்டனா என்னுடைய சேனலில் வீடியோஸ் இருக்குது. அதில் போய்ட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் ஹோம் ஃபுட்ஸும் செஞ்சு டெலிவரி பண்ணுறேன். ஹோம்மேட் இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி, கொள்ளு பொடி அந்த மாதிரியும் நான் செஞ்சு டெலிவரி பண்ணிகிட்ருக்கேன். யாருக்காவது தேவைப்பட்டால் என்னுடைய சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.